சூப்பராக அருமையாக ஹார்ட் மாடல் பன் வந்து ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம வந்து ஒரு ட்ரேயில் மாற்றிக்கலாம். 20 நிமிடம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டு. வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பேக்கரி ஸ்டைலில் எப்படி பன் செய்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேக்கரி பன், அதாவது டின்னர் பன்னுன்னு சொல்லுவாங்க. பேக்கரியில் செய்யக்கூடிய பன் தான். அதற்கு தேவையான பொருள் வந்து 2 கப்பு வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் வந்து நான் சுகர் எடுத்திருக்கேன். அரை கப்பு வந்து வெது வெதுப்பான பால். அதுக்கடுத்து வந்து 2 ஸ்பூன் சுகர், 1 ஸ்பூன் ஈஸ்ட்டு. முதல்ல நம்ம ஈஸ்ட்டை வந்து ஆக்டிவேட் பண்ணணும். இப்போ அதை பண்ணிடலாம். வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற டின்னர் பன் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். மைதா மாவில் தான் இந்த பன்னு நம்ம செய்ய போகிறோம். கோதுமை மாவு இருந்தாலும் நீங்கள் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். 2 கப்பு மைதா மாவு, 2 ஸ்பூன் சுகர், அரை கப்பு வெது வெதுப்பான பால், 2 ஸ்பூன் சுகர், 1 ஸ்பூன் வந்து ஈஸ்ட், 1/4 ஸ்பூன் வந்து சால்ட்டு. ஈஸ்ட்டை ஆக்டிவேட் பண்ணணும். அது எப்படின்றத பார்ப்போம். இப்போது வெது வெதுப்பான பால் வந்து நான் இந்த பவுலில் சேர்த்துட்றேன். அடுத்து ஈஸ்ட்டும் சுகரும் சேர்த்துடலாம். சுகர் இருந்தால் தான் ஈஸ்ட் வந்து சீக்கிரம் வந்து ஆக்டிவேட் ஆகிடும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது ஆக்டிவேட் ஆகட்டும். ஒரு ஓரமாக அப்படியே நம்ம வச்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். இப்போ இந்த பவுலில் நம்ம மைதா மாவு 2 கப்பு சேர்த்துடலாம். சுகர் ஆட் பண்ணிடுங்க. சால்ட்டு ஆட் பண்ணிடுங்க. இப்போ இதை கலந்து விட்டுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆனதும் நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஈஸ்ட் வந்து நுரைச்சி வந்துடுது. இந்த ஸ்டேஜ் தான் நமக்கு தேவை. ரூம் டெம்பரேச்சரில் நான் பட்டர் எடுத்திருக்கேன். பட்டர் வந்து நான் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போது இதுக்கு நடுவில் நல்லா கொஞ்சம் நடுவில் பள்ளம் மாதிரி நம்ம பள்ளம் மாதிரி இது பண்ணிட்டோம். ஸோ இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம்.
வெது வெதுப்பான பால் வந்து கையில் வந்து அந்த சூடு கையில் பொறுக்கிற அளவுக்கு அந்த பாலை வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, வெது வெதுப்பாக தான் இருக்கணும். இதுக்கு பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பட்டர், ரூம் டெம்பரேச்சர் பட்டர் அதையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போது நல்லா கையில் வந்து கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் போல் நார்மல் வாட்டர் எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, எல்லாம் சேர்ந்து வருது. இப்போ நான் இந்த ட்ரேயில் எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். நல்லா இந்த மாவெல்லாம் சேர்த்து பிணைஞ்சிக்கோங்க. கையில் இந்த மாதிரி ஒட்ட செய்யும், ஒட்டினாலும் பரவாயில்ல. நீங்கள் எப்படி கலந்து கொடுத்து நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி இழுத்து இழுத்து நீங்கள் பிணையும் போது கொஞ்சம் கொஞ்சம் அந்த கையில் ஒட்டுறது வந்து அடுத்த கையில் வந்து இந்த மாதிரி ஒட்டாத, நம்ம ஆரம்பத்தில் மட்டும் கொஞ்சம் கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். இந்த பாருங்க, கையில் ஒட்டுற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி இழுத்து இழுத்து பிணைஞ்சு கொடுத்துட்டே இருங்க. ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் கூட நீங்கள் பிணையலாம். அந்த அளவுக்கு இது மாவு வந்து சாஃப்டாக இருக்கும். நான் இதை கொஞ்சம் நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிட்டு உங்களுக்கு காண்பிக்கிறேன். இந்த மாதிரி இழுத்து இழுத்து இப்படி இழுத்து இழுத்து பிணையணுங்க. இப்போ பாருங்க, ஓரளவுக்கு கையில் கொஞ்சம் ஒட்டாமல் வருது. இந்த மாதிரி இழுத்து விடுத்து இழுத்து விட்டு நீங்கள் நல்லா பிணைஞ்சு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம செய்கிற பண்ணு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்க, கையில் ஒட்டவே இல்லை. பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் அந்த ரொம்ப ஒட்டிட்டு இருந்தது இப்போ கையில் ஒட்டவே இல்லை. நல்ல ஒரு சாஃப்டாக எடுத்த மாவு இப்போ ரெடியாக எடுத்து நான் வந்து பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். லேசாக ஆயில் இல்லைன்னா பட்டர் நீங்கள் வந்து அப்படியே அப்ளை பண்ணுங்க.
இப்போ இதை ஒரு ஈர துணி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஈர துணி அப்படியே மூடி வச்சிருங்க. நம்ம இந்த மூடி வச்ச இந்த மாவு வந்து டபுளாக வரணும். இப்போ இருக்கிற அளவு பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஈர துணி போட்டு மூடி வச்சாச்சு. ஒரு 1.5 மணி நேரம் இல்லை 2 ஹவர்ஸ் வெயிட் பண்ணுங்க. அது நல்லா 2 மடங்காக வரும். அதுதான் நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். இப்போது 1.5 ஹவர்ஸ் ஆகிடுத்தோ, நான் எடுத்துட்டேன். பாருங்க எவ்வளோ டபுளாக நல்லா பொங்கி வந்திருக்கு. இதுதான் பதம். நீங்கள் மறுபடியும் இதை நல்லா அழுத்தம் கொடுத்துருங்க. மறுபடியும் வெளியில் எடுத்து வச்சிடலாம். நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கு. இப்போ நம்ம வந்து பன்னு உருட்டி நம்ம இந்த ட்ரேயில் பட்டர் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். நல்லா சுற்றி உள்ள எல்லா இடத்துலையும் பட்டர் தடவி இருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி உருண்டைகளாக பிரித்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி உருண்டைகளாக நம்ம பிரித்து எடுத்திருக்கேன். 6 உருண்டைகள் வர மாதிரி இருக்கும். குக்கருக்குள்ளே உள்ளே உட்கார்ற மாதிரி ட்ரேனா இந்த ஹார்ட் மாடல் ட்ரே தான். அதனால் நான் இதை எடுத்திருக்கேன். மாதிரி விரித்து விட்டுட்டு நீங்கள் இப்படியே கொண்டு வாங்க. இப்படி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துருங்க. ஒன்றா சேர்த்து நல்லா இப்படியே ரவுண்டாக வர மாதிரி உருட்டிடுங்க. விரிசல் இல்லாமல் உருட்டிடுங்க. இந்த மாதிரி தள்ளி தள்ளி நம்ம வச்சிடலாம். எல்லா பண்ணும் அதே மாதிரி நம்ம செய்யணும். எனக்கு 2 கப்பு மைதா மாவுக்கு எனக்கு 6 பன்னு வந்திருக்கு. பாருங்க, இந்த மாதிரி விரிசல் வரக்கூடாது. வராத அளவுக்கு நம்ம உருட்டி வச்சிடலாம். பன்னெல்லாம் ரெடி பண்ணி உருட்டி வச்சுட்டேங்க. 6 பன்னுக்கு சரியாக இருந்தது இந்த ட்ரே. இது அப்படியே இருக்கட்டும். இதை வந்து நம்ம ஒரு ஈர துணி போட்டு பழையபடி மூடி வச்சிடலாம். ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து நம்ம பேக் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி அடுப்பை பற்ற வச்சு குக்கரை வச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு குக்கரை வச்சுட்டேங்க. அதில் வந்து ஒரு லேயர் வந்து சால்ட்டு கொட்டிட்டு அதுக்கு மேலே வந்து திருமண மாதிரி ஒரு ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ சிம்மில் ஒரு 15 மினிட்ஸ் வந்து ஃப்ரீ ஹீட் கொடுத்துடணும். கொடுத்த பிறகு தான் நம்ம பேக் பண்ணுறதுக்கு பன்னெல்லாம் வைக்கணும். இப்போ ஃப்ரீ ஹீட்டு ஆகட்டும், வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி குக்கரில் வெயிட் எடுத்துட்டேன். வார் வந்து இருக்கட்டும், எனக்கு அதை இப்படி லேசாக வைக்கிறேன். ஃப்ரீ ஹீட் ஆகட்டும், பார்க்கலாம். சரியாக 30 நிமிஷம் வந்து ரெஸ்ட்டில் விட்டாச்சுங்க. இப்போ நம்ம குக்கரில் வச்சிடலாம். குக்கரில் கரெக்டாக இருக்குது. இப்போ நான் மூடிடுறேன். கரெக்டாக பன்னு வந்து வேகிறதுக்கு 20லேருந்து 25 நிமிடங்கள் ஆகும். நம்ம அந்த பன்னோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி வேகிற டைமும் மாறுபடும். சூப்பராக அருமையாக பன் ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம குக்கர்லேருந்து வெளியே எடுத்து ஆற விட்டு எடுக்கலாம். பன் மேலே நம்ம பட்டர் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கலாம். சூப்பராக அருமையாக ஹார்ட் மாடல் பன் வந்து ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம வந்து ஒரு ட்ரேயில் மாற்றிக்கலாம். 20 நிமிடம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டு பிளேட்லேருந்து பன் எடுத்து வச்சாச்சுங்க. பன்னை நான் பிரித்து காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? பாருங்க, சூப்பராக அருமையாக லேயர் லேயராக அங்கே வந்து அது பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, ஹோல்ஸ் ஹோல்ஸாக நல்லா அருமையாக பன்னு ரெடி ஆகிடுதோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடையில் வாங்க வேண்டாங்க, பேக்கரியிலையும் வாங்க வேண்டாம். வேணும் போது நம்ம வீட்டிலேயே செய்யலாம். ஹோம்மேட் பேக்கரி ஸ்டைல் பன். நன்றி.